Hello viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல சூர்யா வந்து எவ்வளோ கூப்பிட்டாலுமே இல்லை வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் சூர்யா ஏமாற்றத்தோடு போவாங்க. அப்புறமா ஐஸ்வர்யா வந்து வீட்டுக்கு வராங்க. ப்ளீஸ் மகா, தயவு செஞ்சு இப்படி பண்ணாத. நீ வீட்டை விட்டு வந்ததுமே அந்த கௌதம் சித்ரா ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலுமே அந்த வீட்டில இருந்து எல்லாமே வந்து சால்வ் பண்ணி சரியா, ஆனால் அதுக்காக நீ அம்மா வீட்டுக்கு வர்றது வேண்டாம் மகான்ட்டு அவங்களுடைய அக்கா ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி பேசுவாங்க. ஐஸ்வர்யாக்காக வந்து சரிக்கா உனக்காக நாங்கள் வரேன்றாங்க. ஆனால் எனக்கு வர பிடிக்கல, ஏன்னா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்காங்கல்லக்கான்றாங்க. மகா அங்கே இருக்கும்ல எல்லா விஷயத்தையுமே பார்த்துக்கலாம், எனக்கு என்னவோ சூரிய மேலே நம்பிக்கை இருக்குது, சூரிய இதை தப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தோணுது. வேற யாருக்கு இதை பண்ணியிருப்பாங்க, வேற யாரோ பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு சூர்யா உதவி செய்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா சூர்யா இப்படி பண்ணுறவரா? இல்லை இல்லை, அப்படி இருக்கும்போது இது வேற யாருக்காக பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருக்குது. சூர்யாவுடைய முகத்தை பாரு, எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கும் அந்த குழந்தைக்கும் சூர்யாக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது வேற யாருக்காகவோ பண்ணுறது நம்ம கண்டுபிடிக்கலான்னு சொல்லி மகாக்கு சில விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லி மகாவை அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மகா வந்து சந்தோஷத்தில் எல்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க சூர்யாவுடைய ஃபேமிலி. சித்ரா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த